மலைகள் மற்றும் செழிப்பான காடுகளுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு சிறிய ஏழ்மையான கிராமத்தில் எலிசா என்ற வயதான பெண் வாழ்ந்த ஒரு தாழ்மையான குடிசை இருந்தது. அவள் பெயருக்கு மிகக் குறைவாக இருந்தாலும் அவள் கருணை மற்றும் பெருந்தன்மைக்காக அறியப்பட்டாள். கிராமத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவியதால் கிராம மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கு சிரமப்பட்டனர். இருப்பினும் எலிசா தன்னிடம் உள்ள அனைத்தையும் எப்போதும் பகிர்ந்து கொள்வாள். அது ஒரு குவளை தண்ணீராக இருந்தாலும் கூட. ஒரு கோடை காலத்தில் சூரியன் இரக்கமின்றி கிராமத்தின் மீது அடித்தபோது சோர்வடைந்த பயணி எலிசாவின் குடிசையில் தடுமாறினார். அவர் தனது பயணத்திலிருந்து வறண்டு தண்ணீர் குடிக்கக் கெஞ்சினார். ஒரு சிறு புன்னகையுடன் எலிசா அவரை உள்ளே வரவேற்று தன்னிடம் இருந்த ஒரே ஒரு சிறிய குவளை தண்ணீரை அவருக்கு வழங்கினார். நன்றியுடன் பயணி தண்ணீரை ஏற்றுக்கொண்டு விலைமதிப்பற்ற திரவத்தை தாகத்தை தணித்துக் கொண்டார். அவர் எலிசாவிற்கு தனது வழியில் செல்வதற்கு முன் ஒரு வெற்று குவளையும் மற்றும் மனநிறைவு நிரம்பிய மனதுடன் அவளை விட்டுச் செல்வதற்கு நன்றி தெரிவித்தார். நாட்கள் செல்ல செல்ல வெப்பம் தாங்க முடியாமல் கிராம மக்கள் நீரிழப்புக்கு ஆளாகினர். எலிசா தனது சொந்த போராட்டங்களை மீறி தனது குறைந்து வரும் தண்ணீரை தேவைப்படுபவர்களுடன் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டார். ஆனால் விரைவில் அவளது கிணறு கூட வறண்டு போனது. மேலும் சிறிது தண்ணீர் மீதம் இருப்பதைத் தவிர வேறு வழியில்லை. அவள் வீட்டு வாசலில் நிற்பதற்கு அவள் கதவை திறந்தாள். அவளுடைய உதடுகள் வெடித்து தாகத்தால் காய்ந்து கிடக்கின்றன. தயவு செய்து அக்கா, அந்த பெண் கிசுகிசுத்து, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது. உங்களிடம் ஏதாவது இருக்கிறதா? சிறுமியின் கெஞ்சும் முகத்தை பார்த்த எலிசாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. தன்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை என்பதை அவள் அறிந்திருந்தாள். ஆனாலும் அவளை வெறுங்கையுடன் திருப்பி அனுப்புவதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கனத்த இதயத்துடன் எலிசா அந்த பெண்ணை உள்ளே அழைத்துச் சென்று தன் குவளையில் இருந்த கடைசி துளி தண்ணீரை அவளுக்கு கொடுத்தாள். சிறுமி ஆர்வத்துடன் குடித்தாள். குளிர்ந்த திரவம் அவளது வறண்ட தொண்டையைத் தணித்ததால் ஒரு நிம்மதி அவளைத் தழுவியது. சிறுமி நன்றியுடன் முணுமுணுத்தாள். அவளுடைய கண்கள் நன்றியுணர்வுடன் பிரகாசித்தன. ஆனால் கடைசி துளி நீர் மறைந்தது. குவளையில் ஒரு அதிசயம் நடந்தது. தண்ணீர் குவளை வேறொரு உலக ஒளியுடன் பிரகாசிக்கத் தொடங்கியது. மேலும் எலிசாவின் ஆச்சரியமான கண்களுக்கு முன்பாக அது மந்திரத்தால் மீண்டும் நிரம்பத் தொடங்கியது. ஆச்சரியத்தில் மூழ்கிய எலிசா, இது சாதாரண தண்ணீர் அல்ல, இது ஒரு அதிசய பாத்திரம் என்பதை உணர்ந்தார். நம்பிக்கையுடன் அதன் ஆறுதல் தேடி வந்த அனைவருக்கும் தேவைகளை வழங்கும் திறன் கொண்டது.
புதுப்பிக்கப்பட்ட நோக்கத்துடன் எலிசா அதிசயமான தண்ணீர் குவளை கிராமத்தின் மற்ற மக்களுடன் பகிர்ந்து கொண்டார். மேலும் அதன் சக்தியின் வார்த்தை வெகு தூரம் பரவியது. விரைவில் நிலத்தின் எல்லா மூலைகளிலிருந்தும் மக்கள் எலிசாவின் குடிசைக்குச் சென்றனர். அவர்களின் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கான வாக்குறுதியால் ஈர்க்கப்பட்டனர். எனவே கருணை மற்றும் தன்னலமற்ற செயல்களின் மூலம் எலிசாவும் அவரது மந்திரித்த தண்ணீர் குவளையும் கடந்து சென்ற அனைவரின் இதயங்களிலும் நம்பிக்கையையும் குணப்படுத்துதலையும் கொண்டு வந்தது. அவர்களின் பாதை கஷ்டங்கள் மற்றும் பற்றாக்குறைக்கு மத்தியில் தாராள மனப்பான்மையின் சிறிய செய்கை கூட ஒரு உலகத்தை மாற்றும் என்பதை அவர்கள் நிரூபித்தார்கள். எலிசாவின் நீரின் மந்திரத்தை முதலில் ருசித்த சோர்வடைந்த பயணியைப் பொறுத்தவரை அவர் கிராமத்திற்குத் திரும்பினார், அந்நியனாக அல்ல. மேலும் இருண்ட நாட்களில் கூடிய மகிழ்ச்சி மற்றும் மிகுதியான தருணங்களாக மாற்றும் இயற்கையின் எல்லையற்ற சக்தியைக் கொண்டாடினர்.